நண்பர்களே, தீபாவளி அன்று ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியாக எனது தோட்டத்துக்கு சென்று எனது மகன் மற்றும் மகளுடன் தோட்டத்தை பார்த்துவிட்டு அப்படியே குருவி கூடுகளையும் ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள் என் மகனும் மகளும். இந்த பசுமையான காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டுள்ளீர்கள். நண்பர்களே, இந்த பசுமையான தோட்டத்திற்கு நீங்கள் லைக், ஷேர் கொடுத்து சப்ஸ்கிரைப் கொடுத்து எங்களை உற்சாகப்படுத்துங்கள். மேலும் இங்கே ஒரு பறவை தன்னிச்சையாக கூடு கட்டி அந்த கூட்டிலே முட்டைகளை வைத்துள்ளது. அதையும் நாங்கள் பார்த்து பரவசமடைந்து உங்களுக்கும் காண்பிக்கிறோம். பாருங்கள் எப்படி உள்ளது என்று. இது இயற்கையின் வினோத படைப்பு. இந்த பசுமையான காட்சியை பார்த்து நீங்களும் மகிழுங்கள்.